Nee Naan Kaadhal சீரியல்ல பிளாக்மெயிலர் மறுபடியும் அபிக்கு ஃபோன் பண்ணி நீ இன்னும் வீட்டை விட்டு கிளம்பலையா அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. அந்த ராத்திரி நேரத்திலையும் abi கிளம்பி உடனே போலீஸ் ஸ்டேஷன் தான் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த மாதிரி இன்ஸ்பெக்டரை பார்க்கணும், ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு abi சொல்றாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் அந்த நேரம் பார்த்து இல்ல, abi இந்த நேரத்துல எங்க போறா அப்படின்னு நம்ம முரளியும் பின்னாடியே போயிட்டு இவ கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் போறா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிளாக்மெயிலர் கிட்ட போன் பண்ணி எப்படியும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாத மாதிரி பண்ணிடு அப்படின்னு சொன்ன உடனே அவரு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க வருது, அதுகிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வாங்காம எப்படியாச்சும் வெளியில அனுப்பி வை அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன டீலிங்னு தெரியல. அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் வண்டலூர் வரைக்கும் போயிட்டாரு, வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி அபிய அனுப்பி வச்சிடுறாங்க. இங்க abi வந்து சரி காலையில போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு வந்துடுறாங்க. மறுநாள் காலையிலயும் விடிஞ்சிடுது. அபியும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. இது அன்னைக்கே கொடுத்திருந்தாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை தீர்ந்திருக்கும். சோ சீரியல்னா அப்படித்தானே போகும். கிளம்பும் போது கரெக்டா போலீஸ் எல்லாமே அபியோட வீட்டுக்கு வராங்க. வந்து இந்த மாதிரி உங்க பொட்டிக்ல இருந்து இந்த மாதிரியான வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருக்கு, இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம், அதனால உங்களை அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு அபிய அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா abi இருந்துகிட்டு இல்ல இல்ல இதுக்கு நான் காரணம் இல்ல, யாரோ ஒருத்தன் தான் இந்த மாதிரி வச்சு என்னையே பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கான், அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக தான் நேத்து போலீஸ் ஸ்டேஷனே வந்தேன், இவரு கூட இருந்தாரு அப்படின்னு பக்கத்துல இந்த கான்ஸ்டபிளும் இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் அந்த கான்ஸ்டபிள்கிட்ட கேட்ட உடனே ஆமா இந்த பொண்ணு வந்துச்சு, ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, அதை சரி பண்ணணும்னு கேட்டுதான் வந்துச்சு அப்படின்னு பொய் சொல்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? abi அரெஸ்ட் பண்ண போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னதான் நடக்க போகுதுன்னு.